ஹலோ மக்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆஃப்டர் அ லாங் டைம் நான் வந்து வாய்ஸ் ஓவர் வீடியோ போடுறேன். அண்ட் இனிமேல் கண்டிப்பாக ஒரு வாய்ஸ் ஓவர் வீடியோஸ் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் எதை பேசலான்னு நினச்சேன்னா, இந்த நியூ இயர் பிறந்து ஓகே ஃபைன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து புது வருஷம் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. யாரும் எந்த ப்ராப்ளம்ஸ் வரணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் என்னென்னா, நமக்குன்னு யாரும் இல்லை அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் லாஸ்ட் இயர் எனக்கு ரொம்பவே கொடுத்துருச்சு. பட் இந்த இயர் அந்த மாதிரி இருக்காது அப்படின்னா, ஈவன் தோ நம்ம தப்பு பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம மேலே தப்பு இருக்கோ இல்லையோ, ஹேட்டர்ஸ் வந்து வெளியே இருந்து வந்தால் பரவாயில்ல, பட் நம்ம கூட இருக்கவங்களே நம்மளை வந்து ஹேட் பண்ணுறதும் ட்ரிகர் பண்ணுறதுமா இருக்காங்க. அண்ட் நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை டம்ப் பண்ணி பேசுகிறதுல தான் இருக்காங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் இன்னும் கஷ்டம். Because வந்து ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸுன்றது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத இந்த வெளியே போய் நம்ம கற்றுக்கணும் இல்லை, நம்ம வீட்டில் நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாமல் நம்மளை மற்றவங்க பேசும்போது நமக்கு அது வருது இல்லையா? ஸோ அதில் வந்து நம்ம கிடைக்கும். நம்ம யார் மேலே வந்து ஓகே இவங்க எனக்காக கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோமோ, அவங்க ஆக்சுவலி இருக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அது ரொம்ப ஹர்ட் ஆகுது. அண்ட் நம்ம கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு யாரும் திருப்பி பாசமோ இல்லை வந்து ரெஸ்பெக்டோ கொடுக்க மாட்டாங்க. அண்ட் வந்து நம்ம அதை எதிர்பார்க்குறதும் தப்பு. Because நம்மளை மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ நான் என்ன நினச்சி யோசித்து தேத்திக்கிட்டேன்னா, நமக்கு எதுக்கு மற்றவங்க கிட்டே யோசிக்கணும், நம்ம ஃபீலிங்ஸை மற்றவங்க கிட்டே சொல்லி, சில பேர் உண்மையாக இருக்காங்க, சில பேர் அதை வந்து என்ன சொல்கிறது, நம்ம கஷ்டத்தை இன்னொருத்தவங்க கிட்டே சொல்லும் பொழுது அவங்க அந்த கஷ்டத்தை நினச்சி ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் அதை வந்து அவங்க போய் இன்னொருத்தவங்க கிட்டே காசிப் பண்ணுறாங்க. ஸோ எதுக்கு அதை நம்மக்கிட்ட சொல்லிவிட்டு நமக்கு கஷ்டமாக தனியாக உட்காந்து அழலாம், லோன்லியாக இருக்குமா, நம்ம நம்ம பிரச்சனையை நம்ம பார்த்துக்கலாம். அண்ட் நமக்கு எதுக்கு யாராவது, நமக்கு நம்மளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் தமிழ் கூட நமக்கு நாமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அண்டு இதெல்லாம் நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வேறு யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ என்ன மாதிரி நீங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இனிமேல் என்னென்னா, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம முகம் தெரிஞ்சவங்க தான் நமக்கு ஹர்ட் பண்ணுறாங்க. நான் இப்போ என் லைஃப்பில் பார்த்தது என்னென்னா, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து முகம் தெரிஞ்சவங்களை விட ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு தோணுது. Because வந்து முகம் தெரிஞ்சவங்க கூட நம்ம பாஸ்ட்டு தெரியும், ப்ரெசன்ட் தெரியும். ஸோ அவங்க நம்மளை ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. அண்ட் ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் பழகுறது நம்ம கிட்ட ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி தாட்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம இந்த தாட்ஸை வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அண்டு நானும் நார்மலாக வ்ளாக்ஸு, இந்த கோவில் அது இதெல்லாம் போட்டுட்ருந்தேன். பட் எனக்கு என்னென்னா, இப்போ என்னுடைய வீடியோ ஒருத்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னும் பொழுது அவங்க என்னோடய வ்ளாக்ஸு நான் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு பார்த்து என்ன பிரயோஜனம்? ஸோ வந்து அதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வ்ளாகும் சரி, அதெல்லாம் வந்து பார்க்குறது இப்போ ஒன் டே வந்து நான் என்ன பண்ணுறேன், நான் என் வீட்டில் என்ன வச்சுருக்கேன், என் வீட்டோட டூர் இதெல்லாம் பார்த்து என்ன ஆக போகுது? ஸோ வந்து நான் யாருன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாம், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரிய வேண்டாம். நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு நேம், என்ன ஒரு ஜஸ்ட் முகமூடி அப்படிங்கிற ஒரு நேம் வச்சுட்டு உங்களுக்கு நானும் மாரல் சப்போர்ட்டாக இருக்கேன், எனக்கு நீங்கள் moral support, which means mentally சப்போர்ட்டாக இருக்கலாம். ஏதாவது ப்ராப்ளம்ஸாக இருந்தால் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அண்ட் ஓகே ஃபைன், நம்ம தனியாக இருக்கோம், அதெல்லாம் ஓகே. நமக்கு ஏன் லோன்லியாக ஃபீல் பண்ணுறோம், நமக்கு வேலை இல்லையா அப்படின்னா அப்படி கிடையாது. அண்ட் நானும் நிறையா பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம நிறையா வந்து லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்போம். பட் வந்து இதெல்லாம் வந்து இந்த விஷயம்லாம் நம்ம யோசிக்கும் பொழுது நம்ம அதனால் நம்ம ஃப்யூச்சரில் வந்து நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து நான் யோசிச்சுட்ருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா நீங்களும் மறக்காமல் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் I'm damn sure உங்கள் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். மேபி உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு மென்டலி சப்போர்ட்டாக நான் இந்த யுவா எப்பவுமே இருப்பேன். And thank you so much. Channel பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பண்ணி எனக்கு ஹைப்பும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள். அண்ட் மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.